வணக்கம் ஆசிரிய பெருமக்களே, பெஸ்ட் எஜுகேஷனல் அகாடமியிலிருந்து நான் உங்கள் தோழி. நாம் தினமும் trb psychology க்கான முப்பது வினாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைய முப்பது வினாக்கள் வாங்க பார்க்கலாம். முதல் வினா, பரிசின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவது தார்ண்டைக்கின் விளைவு விதி. பரிசின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவது தார்ண்டைக்கின் விளைவு விதி. புலன்காட்சியின் அடிப்படை கவனம். புலன்காட்சியின் அடிப்படை கவனம். சாதனை ஊக்கக் கொள்கை விளக்கியவர் மெக்லிலாண்ட். சாதனை ஊக்கக் கொள்கையை விளக்கியவர் மெக்லிலாண்ட். சாதனை ஊக்கக் கொள்கையை விளக்கியவர் மெக்லிலாண்ட். தேர்வுகள் எதற்கு என்ற கருத்தை வெளியிட்டவர் ஏ எஸ் நீல். தேர்வுகள் எதற்கு என்ற கருத்தை வெளியிட்டவர் ஏ எஸ் நீல். அடுத்து முதன் முதலில் ஆர்வத்தின் நிலை என்ற தத்துவத்தை வெளியிட்டவர் மெக்லிலாண்ட். முதன் முதலில் ஆர்வத்தின் நிலை என்ற தத்துவத்தை வெளியிட்டவர் மெக்லிலாண்ட். மனநோயை ஹிப்னாடிசம் மூலம் குணப்படுத்தியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். மனநோயை ஹிப்னாடிசம் மூலம் குணப்படுத்தியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். மாஸ்லோவின் தேவை படிநிலைகளின் எண்ணிக்கை ஏழு. மாஸ்லோவின் தேவை படிநிலைகளின் எண்ணிக்கை ஏழு. மாஸ்லோவின் தேவைப்படிகளின் முதல் படி அடிப்படை தேவைகள். மாஸ்லோவின் தேவைப்படிகளின் முதல் படி அடிப்படை தேவைகள். அடுத்து காக்னேயின் கற்றல் படிகளின் எண்ணிக்கை எட்டு. காக்னேயின் கற்றல் படிகளின் எண்ணிக்கை எட்டு. மனித புலனுறுப்புகள் அறிவின் வாயில்கள் என்றவர் மாண்டிச்சேரி. மனித புலனுறுப்புகள் அறிவின் வாயில்கள் என்றவர் மாண்டிச்சேரி. குமரப்பருவத்தில் நடத்தையை பெருமளவு நிர்ணயிப்பது ஒப்பார் குழு. குமரப்பருவத்தில் நடத்தையை பெருமளவு நிர்ணயிப்பது ஒப்பார் குழு. மனிதன் ஒரு சமூக விலங்கு என்றவர் அரிஸ்டாட்டில். மனிதன் ஒரு சமூக விலங்கு என்றவர் அரிஸ்டாட்டில். அடுத்து முயன்று தவறி கற்றல். முயன்று தவறி கற்றலை வெளியிட்டவர் தார்ண்டைக். முயன்று தவறி கற்றலை பற்றி கூறியவர் தார்ண்டைக். முயன்று தவறி கற்றல் தார்ண்டைக். உந்த குறைப்பு கோட்பாடு ஹல். உந்த குறைப்பு கோட்பாடு ஹல். நுண்ணறிவு பற்றிய குழு காரணி கோட்பாடு தர்ஸ்டைன். நுண்ணறிவு பற்றிய குழு காரணி கோட்பாடு தர்ஸ்டைன். நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு கில்போர்ட். நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு கில்போர்ட். அடுத்து இயல்பூக்க கொள்கை மக்டுகல். இயல்பூக்க கொள்கை மக்டுகல். ஒத்தக்கூறு கோட்பாடு தார்ண்டைக். ஒத்தக்கூறு கோட்பாடு தார்ண்டைக். மறத்தல் சோதனை யாருடையது? எபிங்காஸ். மறத்தல் சோதனை யாருடையது? எபிங்காஸ்.
மரபின் முக்கியத்துவம் பற்றி ஆராய்ந்தவர் கால்டன். மரபின் முக்கியத்துவம் பற்றி ஆராய்ந்தவர் கால்டன். குற்றம் புரியும் இயல்பு பரம்பரை பண்பு என்றவர் கார்ல் பியர்சன். குற்றம் புரியும் இயல்பு பரம்பரை பண்பு என்றவர் கார்ல் பியர்சன். ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் எழும் பருவம் குழவி பருவம். ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் எழும் பருவம் குழவி பருவம். சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்து ஸ்கூல் அண்ட் சொசைட்டி என்ற நூலை எழுதியவர் John Dewey. School and society என்ற நூலை எழுதியவர் ஜான் டூயி. படைக்கும் திறனுடைய மனிதர்கள் படைக்கும் திறனுடைய மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா விரி சிந்தனை உடையவர்கள். படைக்கும் திறனுடைய மனிதர்கள் விரி சிந்த விரி சிந்தனை உடையவர்கள். கற்றலின் முன்னேற்றம் இல்லாத நிலை தேக்க நிலை. கற்றலில் முன்னேற்றம் இல்லாத நிலையை எப்படி சொல்வோம்னா தேக்க நிலை. எஸ்எஸ்ஏ மூலம் பயன்பெறுவது இடைநிலை கல்வி. இடைநிலை கல்வி வரை இடைநிலை கல்வி வரை எஸ்எஸ்ஏ மூலம் பயன்பெறுவது இடைநிலை கல்வி வரை, அதாவது ஒன்னாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும். எஸ்எஸ்ஏ மூலம் பயன்பெறுவது இடைநிலை கல்வி வரை. ஆர்எம்எஸ்ஏ மூலம் பயன்பெறுவது உயர்நிலை கல்வி வரை, அது ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும். பர்சனாலிட்டி என்ற சொல் லத்தீன் மொழி சொல். பர்சனாலிட்டி என்ற சொல் லத்தீன் மொழி சொல். வெஸ்லர் நுண்ணறிவு அளவுகோல் பயன்படுவது முதியோர் நுண்ணறிவை அளக்க. வெஸ்லர் நுண்ணறிவு அளவுகோல் பயன்படுவது முதியோர் நுண்ணறிவை அளக்க. நாம இன்னைக்கான முப்பது வினாக்கள் பார்த்துட்டோம். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு அதோட விடக்கூடாது, அங்கே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அங்கே செலக்ட் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணி கிளிக் பண்ணணும் நீங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். சரியா? அப்போ நீங்கள் நம்ம வீடியோவில் போடுற ஆல் கொஸ்டின்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் எழுதிக்கிட்டு படித்து எக்ஸாமில் வின் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.